இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, கதைகள் சொல்லும் பாதை s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நான் இந்த புத்தகத்தை பற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3-4 வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அதில் எப்போவுமே என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த புத்தகம் வந்து அந்த இளம் வாசிப்பாளர்களுக்கும் இளம் எழுத்தாளர்களுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான புத்தகம். ஏன்னா ஒரு கதையை வந்து சும்மா ஒரு கதையாக இல்லாமல் எந்த மாதிரி ஒரு கதையை அணுகலாம், எந்த மாதிரி கதை பின்னல்கள் வந்து இருக்கும், எந்த மாதிரி வாசகரை வந்து சிந்திக்க வைக்கலாம், எந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மறைமுகமாக சொல்லிட்டு அதை கிளைமேக்ஸ் வரை எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு சுவாரஸ்யமாக்கலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை படித்தா வந்து இளம் எழுத்தாளர்கள், இப்போ எழுத்தாளர்கள் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த புத்தகம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான புத்தகமாக இருக்குன்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஏன்னா இந்த புத்தகத்தில் வந்து ஒரு பெரிய பெரிய எழுத்தாளர்களோட ஒரு கதை இருக்கும். அவங்க வந்து சாகித்ய அவார்டு வாங்கியிருப்பாங்க எழுத்துக்காக, இல்லைனா வந்து பத்மஸ்ரீ அவார்டு வந்து கொடுத்துருப்பாங்க, இல்லைனா வந்து அமெரிக்காலேயோ ரஷ்யாலேயோ வந்து பெரிய பெரிய ரைட்டர்ஸாக இருந்திருப்பாங்க, அவங்க நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்தியாவில் உள்ளது இல்லை வெளிநாட்டில் உள்ள நிறையா எழுத்தாளர்கள் பற்றி இங்கே சொல்லிவிட்டு அவங்களோட ஒரு கதையை எடுத்து இங்கே சொல்லிவிட்டு அதுலேருந்து எஸ்ரா அவர்கள், s Ramakrishnan அவர்களோட அனுபவத்தையும் சொல்லுவார். பாருங்கள், இந்த கதை எப்படி ஆரம்பிச்சிருக்கு, எப்படி போய் முடிஞ்சிருக்கு பாருங்கள். படிக்க ஆரம்பிச்சிருப்போ நம்ம இந்த கதை இப்படி தான் போக போகுதுன்னு தெரில, ஆனால் முடித்தவொடனே எப்படி முடிச்சிருக்காங்க பாருங்கள், இல்லைனா எப்படி நம்மளை சிந்திக்க வச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு எழுத்தாளன்ற நான் வந்து சும்மா எழுதி முடிச்சுட்டு ஒரு கதையாக சொல்கிறது இல்லை. எழுத்தாளனுக்கு வந்து அவன் எழுத்து மேலே வந்து எவ்வளோ பங்கு இருக்கோ அதே மாதிரி படிக்கிற வாசகருக்குமே இருக்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் கதை எழுதணும்னு சொல்லிட்டு அவர் எஸ்ரா அவர்கள் அவரோட அனுபவத்தையுமே இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து பகிர்வாங்க. ஸோ அதுதான் இந்த புத்தகத்தோட ஸ்பெஷல். ஒரு ஒரு சாப்டர்லேயுமே வந்து ஒரு ஒரு ரைட்டர். இதுக்கு முன்னாடி ஒரு 3 ரைட்டரை பற்றி பார்த்தியாச்சு. இப்போ என்ன ரைட்டர்னா Ambrose Bierce, முடிவடையாத பந்தயம் அப்படின்ற ஒரு இந்த Ambrose Bierce அவரை பற்றி தான் இங்கே வந்து பார்க்க போகிறோம். அவர் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு முக்கியமான ரைட்டர். அவர் எழுதின ஒரு முடிவடையாத பந்தயம் அப்படின்ற ஒரு கதையை பற்றி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு கதையில் என்ன ஸ்பெஷல்னா, அவர் இந்த ஒரு கதை எழுதியிருக்காருல முடிவடையாத பந்தயம், இந்த கதையில் எழுதின மாதிரியே வந்து அந்த கிளைமேக்ஸில் எப்படி நடக்குதோ அதே மாதிரியே அவர் வாழ்க்கையுமே இருந்திருக்கு. அவர் கதையில எழுதி முடிச்சிருக்காரு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடியே. பட் ஆனால் அவர் வாழ்க்கையுமே வந்து இந்த கதையில் உள்ள முடிவு மாதிரி தான் இருந்திருக்கு. அதுதான் இந்த ரைட்டருக்கும் இந்த கதைக்குமான ஒரு சம்பந்தம் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க. Ambrose Bierce அமெரிக்காவின் புகழ்பெற்ற எழுத்தாளர். இவரது சிறுகதைகளில் ஒன்றான An Occurrence at Old Creek Bridge குறும்படமாக தயாரிக்கப்பட்டு உலக புகழ் பெற்றுள்ளது. 1890இல் இக்கதை தமிழில் பழைய மரப்பாலத்தில் ஒரு சம்பவம் என மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பியர்ஸ் இராணுவத்தில் பணியாற்றியவர். சில காலம் பத்திரிகையாளராக இருந்திருக்கிறார். தீவிரமான சமூக விமர்சன கட்டுரைகளை எழுதியதற்காக இவர் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டார். 1913இல் தனது 71வது வயதில் பியர்ஸ் லூசியானா மற்றும் டெக்சாஸ் வழியாக கடந்து ஸோ இது என்ன சொல்ல வராங்கன்னா வந்து இவர் 1913 வந்து 71 அந்த அவரோட 71 வயசில் வந்து ஒரு இடத்துக்காக கிளம்பியிருக்காரு. அந்த டெக்சாஸ் வழியாக வந்து அவர் இடத்துக்கு போகணும், அந்த இடத்துக்கு கிளம்பியிருக்காரு. பார்த்தா அதுக்கப்புறம் வந்து அவர் இடத்துக்கு வந்து ரீச் ஆகவே இல்லையா. ஏகப்பட்ட போலீஸ் வந்து தேடி இருக்காங்க. ஆனால் அவர் வந்து என்ன ஆனார், என்ன ஆக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கு மேலே என்னென்னா சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் தற்கொலை பண்ணியிருப்பார் அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா வந்து அவரை வந்து கொலை செஞ்சிருப்பாங்க அப்படின்றாரு. ஏன்னா நிறைய எழுத்துனால வந்து அவருக்கு நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஏன்னா ரொம்ப விமர்சன ரீதியாக நிறைய எழுதுவாராம். ஸோ அதனால் வந்து யாராச்சும் கொலை பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா அவரே தற்கொலை பண்ணியிருப்பார் அப்படின்னு. ஆனால் அவர் லாஸ்ட்டு கடிதத்தில் வந்து என்ன எழுதி வச்சுட்டு போனார்னா, நான் யாருமே பார்க்காத ஒரு தொலைவுக்கு போகணும்னு நினைக்கிறேன், யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ரொம்ப தொலைவுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் வந்து அவர் கடிதத்தில் வந்து எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்ன வரையுமே அவர் உண்மையிலே இறந்துட்டாரா, இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டாரா, இல்லை யாரும் கொன்னுட்டாங்களா அப்படின்றது வந்து ஒன்றுமே ஒரு கேள்வியாக தான் இருக்குது அப்படின்றாங்க. அதே மாதிரி அவர் அதுக்கு முன்னாடி, அவர் இறந்து போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கதை எழுதியிருக்காரு. அந்த கதையும் முடிவுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குமா. ஸோ அந்த கதை தான் வந்து இந்த முடிவடையாத பந்தயம் அப்படின்னு. அம்புரோஸ் பியர்ஸின் வாழ்க்கையை முன்னறிவிப்பது போலவே அவரே ஒரு கதை எழுதியிருக்கிறார். 1888 வெளியான த அன்ஃபினிஷ்டு ரேஸ் என்ற இக்கதை 3 பகுதிகள் கொண்டது. ஆண்டன் செக்காவின் பந்தயம் த பெட் கதையை நினைவூட்டுகிறது. செக்காவின் கதை பின்னாளில் 1891 வெளியானது. ஆனால் வந்து இவர் எழுதியிருக்க கதை வந்து 1888 வந்து வெளியாயிடுச்சு, த அன்ஃபினிஷ்டு ரேஸ், முடிவடையாத பந்தயம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறம் செக்காவ் அவருமே வந்து மிகப்பெரிய ரைட்டர், அவரும் இதே மாதிரியே ஒரு கதை தான் இருக்குமா, த பெட் அப்படின்னு சொல்லிட்டு செக்காவின் பந்தயம் அப்படின்னு, அந்த பந்தயம் அப்படின்னு. பட் அது வந்து இவர் எழுதின ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் அந்த கதை வந்து ஏகப்பட்ட பிரபலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் இவர் எழுதின அந்த Ambrose Bierce அவர் வந்து எழுதின கதை வந்து அந்த அளவுக்கு பிரபலம் அடையலை, முடிவடையாத பந்தயம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த முடிவடையாத பந்தயமும் த பெட்டும் இந்த ரெண்டுமே வந்து ஒரே நாட்டில் தான் போகும் அப்படின்றாங்க. இப்போ தான் வந்து அந்த முடிவடையாத பந்தயம் அந்த கதையை பற்றி சொல்கிறாங்க. இந்த முடிவடையாத பந்தயம் கதையில் உள்ள கிளைமேக்ஸும் இவரோட வாழ்க்கையில் அந்த காண போயிட்டார்ல, என்ன ஆனார்னு தெரியல, அதுவுமே இதுவும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு அப்படின்றாங்க. Ambrose Bierce முடிவடையாத பந்தயம் இந்த கதையில் என்னென்னா வந்து அந்த ஹீரோ வந்து ரொம்ப வந்து பெருமைப்படுத்திக்கிட்டே இருப்பாராம். இப்போ பார்த்தாலும் வந்து பெருமையாக பேசிகிட்டே இருப்பார். நான் இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், நான் வந்து வேகமாக ஓடுவேன், நான் வேகமாக நடப்பேன், நான் ஒரு பெரிய அத்லெட்டிக் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருப்பாராம். அதுமாதிரி வந்து கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து அப்பப்போ சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாராம். இதனால என்ன பண்ணாராம், ஒரு திடீர்னு வந்து ஒரு பந்தயம் வைக்கிறாராம். சரி ஓகே, நான் வந்து உனக்கு வந்து ஒரு சவரம் பணம் தரேன், நீ 40 மைலுக்கு வந்து ஓடி போய் நிற்கணும், இதுதான் உனக்கு பந்தயம், உன்னால 40 மைல் ஓட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் கண்டிப்பாக நான் ஓடி போய் நிற்பேன். இல்லை 40 மைல் உன்னால் ஓட முடியுமா, பார்த்துட்டு சொல்லு, அவசரப்பட்டு சொல்லாதனோன்னு. இல்லை இல்லை நீ அந்த சவரம் ஒரு சவரன் பணம் தரேன்னு சொல்லிட்டு இல்லை நான் கண்டிப்பாக இதை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சவாலை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப இதாக இருப்பாராம் இந்த முடிவடையாத பந்தயத்தில் வர ஹீரோ. உடனே வந்து அவர் பந்தயத்தை ஏற்றுக்கிட்டாங்களாம். பந்தயத்தை ஏற்றுக்கிட்டு ஒரு 40 மைல் வந்து போய்கிட்டே இருக்காராம். அவரை வந்து பார்க்கறதுக்காக அவர் கரெக்டாக ஓடுறாரா, கரெக்டாக போய் எல்லையை ரீச் ஆகிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக 3 பேரை வந்து குதிரையில் அமைச்சிருக்காங்க. ஸோ 3 பேர் வந்து போயிட்டே இருந்திருக்காங்க. பார்த்தா ஏதோ ஒன்று தடுக்கி வந்து ஒரு இடத்துல ஒரு முக்கால்வாசி தூரம் போயிட்டு ஏதோ ஒன்று தடுக்கி வந்து கீழே விழுந்திருக்காரு. கீழே விழுந்தவரும் எந்திரிக்கவே இல்லையா, டக்குன்னு பார்த்தா மறைஞ்சு போயிருக்காராம்.
யாருமே நம்ம இதை வந்து மறுபடியும் ஊருக்குள்ள வந்து சொல்கிறாங்களா, யாருமே நம்பலையாம். போலீஸ் வந்து கைது பண்ணாங்களாம். அந்த 3 பேரும் ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்களாம். இல்லை அவர் கீழே விழுந்தார், மறுபடியும் நாங்கள் தூக்கலான்னு போனோம், மறைஞ்சிட்டாரு, எங்கே போனார்னே தெரில, நாங்கள் அந்த ஏரியா ஃபுல்லாக தேடி பார்த்துட்டோம், அவர் இல்லவே இல்லைன்றாங்களாம். ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்களா, இல்லை இவங்க 3 பேர் சேர்ந்து தான் கொலை பண்ணியிருப்பாங்க, ஏன்னா பந்தயத்தில் வந்து ஜெயிச்சுட்டா வந்து காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பந்தயம் ஆரம்பித்தவரே வந்து இவங்க 3 பேர்த்த வச்சு கொலை பண்ண வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். இல்லைனா வந்து இவங்க ஏதாச்சும் ஒன்று அவரை பண்ணியிருப்பாங்க, இல்லைனா திருப்பி வராதுன்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருப்பாங்க. இப்படி வந்து மக்கள் ஏகப்பட்ட விமர்சனம் பண்ணாங்களாம். போலீஸுமே வந்து அவங்க 3 பேரையுமே பிடிச்சி விசாரிச்சுட்டா அவங்க அதே தான் சொல்கிறாங்களாம். போலீஸுமே ஃபுல்லாக தேடி பார்த்தா அந்த அவரோட பாடி வந்து கிடைக்கவே இல்லையா, எங்கே போனாருன்னு தெரியவே இல்லையா. இந்த கதையோட ஹீரோ முடிவடையாத பந்தயம், இந்த கதையோட ஹீரோ லாஸ்ட்டில் வந்து அந்த 3 பேர்த்தையுமே வந்து விடுவிச்சிட்டாங்களாம். இதுதான் அந்த கதையா லாஸ்ட்டில் வரையும் அது. பட் ஆனால் இது வந்து நிறையா சிந்திக்க வைக்கிது அப்படின்ற எஸ்ரா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, மேபி இவங்க கொண்டிருக்கலாம், ஏன்னா அந்த 3 பேர்த்தில் வந்து பந்தயம் யார் ஆரம்பித்தாங்களோ காசு கொடுக்குறேன்னு சொன்னார்ல, அவர் யாருன்னு பற்றி அந்த கதையில் சொல்லவே இல்லை. ஒன்று, அவர் என்ன மாதிரி ஒரு மனுஷன், அவர் என்ன மாதிரி ஒரு கேரக்டர்ன்றதை சொல்லவே இல்லை. மேபி அவர் தப்பானவராக இருந்தால் கொண்டிருக்கலாம். இன்னொன்று வந்து இந்த 3 பேர்த்தில் போனவர் வந்து இன்னொரு ஒருத்தர் வந்து சவத்துணி தயாரிக்கிறவராம். அந்த பணத்துக்கெல்லாம் வந்து அந்த சவப்பெட்டிக்கு அந்த சவத்துணி தயாரிப்பாங்கல்ல, ஸோ அதில் உள்ளவராம். ஸோ அப்படின்றக்கப்ப அவருக்கு அந்த பணத்துக்கு வந்து ரொம்ப பெருசாக வந்து இது இருக்கும், அவருக்கு வந்து பயம்லாம் இருக்காது. இன்னொருத்தர் வந்து அந்த ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படின்றக்கப்ப இந்த 3 பேர் குதிரையில் போய் வாட்ச் பண்ண போயிருக்காங்களா, அவர் கரெக்டாக தான் ஓடுறாருன்னு அவங்க தான் கொலை பண்ணியிருக்க கூடும் அப்படின்னும் வாசகர் வந்து சிந்திக்கிறான். ஸோ இந்த மாதிரி ஒரு கதையை வந்து இந்த எழுத்தாளர் வந்து முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி தான் கதை எழுதணும். சும்மா வந்து ஒரு கதை எழுதினார வந்து அவன் வந்து இப்போ வேறு யாராக இருந்தால் என்ன எப்படி எழுதியிருப்பாங்க, அவன் போய் வின் பண்ணிட்டான், ஒரு சவரன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த கதை வந்து நார்மலாக ஒரு கதையாக முடிஞ்சிடும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவன் மறைஞ்சிட்டான்னு சொல்கிறாரு, அதை நம்மளால் நம்பவே முடியல. அப்போ நம்ம யோசிக்கிறோம், வாசகர் வந்து யோசிக்கிறோம், அவன் 3 பேர் கொண்டிருப்பாங்களோ, இல்லை அதில் ஒருத்தன் கொண்டிருப்பானோ, இல்லை விரட்டி விட்டுருப்பாங்களோ, இல்லை ஆள் வச்சு அவன் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து சிந்திக்க வைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் கதையெல்லாம் எழுதுங்க. இதே மாதிரி தான் வந்து இந்த கதை எழுதினவரோட அந்த Ambrose Bierce அவரோட வாழ்க்கையுமே வந்து நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவருமே போய்கிட்டு இருந்திருக்காரு. டக்குன்னு பார்த்தா போய் சேர வேண்டிய இடம் சேரவே இல்லை, மறைஞ்சிட்டாராம் அவர் இதுவரையும். அதனால தான் அவர் எழுதின கதையே வந்து அவர் வாழ்க்கையில் நடந்திருக்குன்றது தான் வந்து சுவாரஸ்யமாக அதை சொல்கிறாங்க இந்த அம்புரோஸ் பியர்ஸ்னு. இந்த முடிவடையாத பந்தயம் இந்த கதையை சொல்லிட்டு அந்த கதையோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து எஸ்ரா அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. உண்மையில் என்னதான் நடந்தது? ஓடிக்கொண்டிருந்த மனிதன் எப்படி சாலை நடுவே மர்மமாக மறைய முடியும்? மக்களில் ஒரு பாதியினர் இந்த கதையை நம்பினார்கள், ஒரு பாதி நம்பவில்லை. இந்த நிகழ்வு குறித்து இருவேறு கருத்துக்கள் நாடு முழுவதும் பரவின. உண்மையில் அந்த மூவரும் எதையோ மறைக்கிறார்கள் என மக்கள் சந்தேகப்பட்டார்கள். ஒருவேளை அவர்கள் ஏதாவது ஒரு உண்மையை மறைக்கிறார்கள் என்றாலும் அவர்கள் சொன்ன பொய் இதுவரை யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்றாகவே இருந்தது என்பதுடன் கதை முடிகிறது. இப்போ வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை சொல்றாங்க. கதையில் வரும் ஹீரோ பந்தயம் மட்டும் பாதியில் நின்றுவிடவில்லை, நாம் வாசிக்கும் கதையும் தான் பாதியில் நின்றுவிடுகிறது. இரண்டிலும் முடிவு தெரிவதில்லை. நாம் முடிவடையாத பந்தயம் இந்த கதையில் வர ஹீரோவோட பேர் வந்து அந்த ஜேம்ஸ். ஸோ ஜேம்ஸ் பந்தயம் மட்டும் பாதியில் நின்றுவிடவில்லை, நாம் வாசிக்கும் கதையும் பாதியில் நின்றுவிடுகிறது. இரண்டிலுமே முடிவு தெரியவில்லை. கதையில் வரும் ஜேம்ஸ் கொல்லப்பட்டாரா? இருக்கலாம் என்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. காரணம், காரணம், யார் இந்த சவாலுக்கு அழைத்தாரோ அவரது பெயரே கதையில் இடம்பெறவில்லை. அவர் ஜேம்ஸ் வெற்றியை விரும்பாமல் அவரை கொன்றிருக்கக்கூடும். மற்றொன்று, கதையில் குதிரை வண்டியில் உடன் வரும் இருவரில் ஒருவர் சவத்துணி செய்பவர், மற்றவர் புகைப்பட கலைஞர். அவர்கள் மூவரும் திட்டமிட்டால் ஒரு கொலையை எளிதாக செய்துவிட முடியும். இல்லை, இது கொலை இல்லை, விசித்திரம் என கொண்டால் சாலையில் தடுக்கி விழுந்த மனிதன் எங்கே மறைந்திருப்பான்? எப்படி மறைந்திருப்பான்? இது கடவுளின் வேலையா, இல்லை சாத்தானின் வேலையா? இன்னொரு பரிமாணத்திற்குள் சென்று விட்டானா? புகை மறைந்து போவது போல ஜேம்ஸ் எப்படி மறைந்துவிட முடியும்? இல்லை, அவன் தனது அர்த்தமற்ற பந்தயத்தின் வழியே தனது முட்டாள்தனத்தை புரிந்து தப்பியோடி விட்டானா? சாலையின் நடுவே நடக்கும் இந்த மர்ம சம்பவம் ஒரு மாயத்தை முன்வைக்கிறது. தர்க்க அறிவு இந்த சம்பவத்தின் நிஜத்தன்மையை கேள்வி கேட்கிறது. புனைவோ ஏன் இப்படி நடக்கக்கூடாது என்ற வாதத்தை முன்வைக்கிறது. ஒரு கதையில் வாசகனின் பங்கு எழுத்தாளனுக்கு இணையானது என்பதை இக்கதை நிரூபிக்கிறது. 3 பத்திக்குள் ஜேம்ஸ் கதாபாத்திரம் முழுமையாக உருவாக்கிவிடுகிறது. அவரது இயல்பு, சவால், அதில் அவர் மேற்கொள்ளும் சாகசம், எதிர்பாராத முடிவு என இக்கதை சிறந்த கதையாடல் வழியாக தேர்ந்த குறுங்கதைகளில் ஒன்றாகிவிடுகிறது. சவாலுக்காக சிலர் எதையும் செய்வார்கள். அதிலும் தனது அறிவாற்றலை, திறமையை நிரூபணம் செய்ய எந்த சவாலையும் மேற்கொள்வார்கள். சவாலில் இறங்கிய பிறகே அது எவ்வளவு கடினமானது என்பது அவர்களுக்கு புரியும். வெற்றி தோல்வியல்ல கதையின் மையம். தானே விரும்பி சவாலில் ஈடுபடுவதும் அதற்கான தன்னை வருத்திக் கொள்வதும் தான் கதையின் மையம். கதையின் நிஜ வாழ்க்கை ஒன்று போலாகிவிடுகின்றன. உலகம் இன்றைக்கும் Ambrose Bierce, இவர் தான் வந்து இந்த கதையோட எழுத்தாளர். உலகம் இன்றைக்கும் Ambrose Bierce எங்கே போனார், என்ன ஆனார் என்பதை பற்றி விவாதித்துக் கொண்டே இருக்கிறது. வேறு ஒரு சிறுகதை ஆசிரியன் யதார்த்தமாக இக்கதையை எழுதியிருந்தால் ஜேம்ஸ் வெற்றி பெற்றிருப்பான், பரிசு பணம் கிடைத்திருக்கும். அப்படி எழுதப்பட்டிருந்தால் இன்னொரு கதையாகவே இது முடிந்திருக்கும். கதை படிப்பவரும் இதில் என்ன இருக்கிறது என விலகி போயிருப்பார். ஆனால் இக்கதை சிறிய மாயத்தின் வழியே கதையை நாம் யூகிக்க முடியாத களத்திற்கு கொண்டு போய் விடுகிறது. கதை வெளியான நாளிலிருந்து இன்று வரை ஜேம்ஸுக்கு என்ன ஆயிற்று என்று வாசகர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். கதையின் வெற்றி அந்த மாயம்தானே. ஒரு சிறுகதை ஆசிரியன் இப்படி ஒரு வித்தையை ஒரு கதையிடமிருந்து கற்றுக்கொண்டால் போதும், பின்பு அதை தனது எழுத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம் சொல்லிட்டு இப்போ உள்ள எழுத்தாளர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கதையை படிக்கும் போது லாஸ்ட்டில் வந்து நிறைய இதை யோசிக்க வைக்கலாம். அவன் வந்து பந்தயத்துக்கு போயிருப்பான், அது கடினமாக இருக்கும்னு சொல்லி தப்பிச்சு கூட ஓடி இருக்கலாம், இல்லைன்னா இவங்க கொன்றிருக்கலாம், இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தவங்க கொல்ல சொல்லியிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் வந்து மறைஞ்சிட்டான் அப்படின்றது வந்து நிறைய இதை சிந்திக்க வைக்குது. நார்மலாக வந்து அவன் போய் ஜெயிச்சுட்டு பரிசு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு கதையாக போய் விலகி போயிருப்பாங்க. இன்னொருமே வாசகர்கள் வந்து அவனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்றத வந்து திங்க் பண்ணுறாங்க. அப்படி தான் ஒரு எழுத்தாளன் வந்து அவனை திங்க் பண்ண வைக்கணும். எழுத்தாளனுக்கு வந்து எவ்வளோ ஒரு எழுத்தாளனுக்கு வந்து கதையில் வந்து எவ்வளோ முக்கியம் இருக்கோ அதே மாதிரி வந்து வாசகர்களுக்குமே இருக்கணும். அப்போ தான் வந்து அவன் வந்து ரொம்ப உன்னிப்பாக வாசிப்பான், நிறையா சிந்திப்பான். இல்லைன்னா வந்து அது நார்மலான ஒரு கதையாக போயிடக்கூடாது அப்படின்றத வந்து இந்த கதை மூலியமாக சொல்கிற ரெஸ்ஸர் அவர்கள் அந்த முடிவடையாத பந்தயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நம்ம இந்த பகுதியில் வந்து ஷேர் பண்ணிக்க வந்தது. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. நன்றி.